இந்த பொண்ணு ஒரு உண்டிகோலை வச்சு ஒரு கேக்கை நாசம் பண்ண ட்ரை பண்றா. அந்த கல்லு கேக்கு கிட்ட போறதுக்கு முன்னாடியே ஒரு ஆள் அதை பிடிச்சிடுறான். இந்த ஆளு வேற யாரோலாம் கிடையாது, அந்த பொண்ணோட மாஸ்டர் தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகும்னா, அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு ஒரு திராட்சையை சுட சொல்லுவாரு. இந்த பொண்ணு அவர் கொடுத்த டாஸ்கை ஈஸியா முடிச்சிரும். என்ன இவ்வளோ ஈஸியா கொடுக்குறீங்க, முடிஞ்ச கஷ்டமா கொடுங்க அப்படின்னு சொல்றா இந்த பொண்ணு. சொன்ன மாதிரி அந்த திராட்சையும் ஈஸியா அடிச்சிடுறா. இந்த டாஸ்கை முடிச்சதுக்காக உனக்காக பரிசா இந்த கேக்கு துண்டு தரேன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு எனக்கு இதெல்லாம் வேணாம், முடிஞ்ச டாஸ்க் இன்னும் கஷ்டமா கொடுங்கன்னு சொல்றா. உடனே இந்த ஆளு ஒரு ஃபோர்க் எடுத்து அதுல இருக்க கம்பியை வளைச்சிடுறான். அதுக்கு நடுவுல ஒரு சின்ன கல்லை சொருகி விட்டு அதை எய்ம் பண்ணி சுட சொல்றான். ஒருவேளை நீ அதெல்லாம் ஷூட் பண்ணேன்னா இங்க இருக்க சாப்பாடு எல்லாமே உனக்கு தான் சொல்றாரு. இந்த பொண்ணு எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அந்த கேப்ல கரெக்டா சுட முடியல. உடனே இந்த பொண்ணு வந்து இதெல்லாம் இம்பாசிபிளான விஷயம், இதெல்லாம் நான் எப்படி பண்றதுன்னு சொல்லி கேக்குறா. இந்த ஆள் அதுக்கு பதில் சொல்லாம செஞ்சு காட்டுறான். எய்ம் பண்ணி ஷூட் பண்ணது ஒண்ணு கூட மிஸ் ஆகல. உடனே உங்களோட ஸ்டூடெண்டா என்ன ஏத்துக்கோங்கன்னு சொல்லி கேக்குறா. இந்த ஆளும் அதுக்கு சரின்னு சொல்லிடுறான். அதுக்கேத்த மாதிரி டெய்லி பிராக்டிஸ் கொடுக்குறான். கிட்டத்தட்ட 2 நாள் இதே மாதிரி தாண்டி போயிடும். ஒரு டைம் கூட எய்மை கரெக்டா அடிச்சிருக்க முடியாது. இதுக்கெல்லாம் நீ ரொம்ப பிராக்டிஸ் பண்ணணும், இன்னும் டைம் ஆகும்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். உடனே அவரை போக விடாம கடைசி ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறா. சரி கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு அவளை ஷூட் பண்ண சொல்றாரு. ஒரு வழியா கடைசியா ட்ரை பண்ணது அந்த ஃபோர்க்ல போய் மாட்டிக்கும்.